தூத்துக்குடி மாவட்டம் ஸ்டெர்லைட் ஆலை துப்பாக்கிச் சூடு சம்பவம் ஆறாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு இன்று தூத்துக்குடி திரேஸ்புரத்தில் துப்பாக்கிச் சூட்டில் பலியானவர்களின் உருவப்படத்திற்கு மீனவர்கள், வியாபாரிகள் மற்றும் பல்வேறு தரப்பினர் வீர வணக்கம் செலுத்தி மலர் தூவி அஞ்சலி. ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராடிய பொதுமக்கள் மீது துப்பாக்கிச் சூடு சம்பவம் நடைபெற்று ஆறு ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு திரேஸ்புரம் சமூக ஆர்வலர் ரீகன் ஏற்பாட்டில் தூத்துக்குடி திரேஸ்புரத்தில் பலியானவர்களின் திருவுருவப்படத்திற்கு வீர வணக்கம் செலுத்தியதுடன் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் பேராசிரியர் பாத்திமா பாபு, வழக்கறிஞர் அதிசயகுமார், தூத்துக்குடி மத்திய வியாபாரிகள் சங்க தலைவர் விநாயகமூர்த்தி, தமிழக வாழ்வுரிமை கட்சி மாவட்ட செயலாளர் கிதர் பிஸ்மி, எஸ்டிபிஐ கட்சி மின்னல் அம்ஜத், அண்ணா சங்குக்குழி சங்க தலைவர் இசக்கிமுத்து மற்றும் மீனவர்கள், வியாபாரிகள், வழக்கறிஞர்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.
முத்து நகர் தியாகிகளுக்கு, முத்து நகர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மன்னிக்கவில்லை, மறக்கவில்லை, மன்னிக்கவில்லை, மறக்கவில்லை, மன்னிக்கவில்லை, மறக்கவில்லை. என்ன குற்றம் நாங்கள் செய்தோம்? என்ன குற்றம் நாங்கள் செய்தோம்? எங்களுக்கு ஏன் தண்டனை? எங்களுக்கு ஏன் தண்டனை? வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். கொலைகார கயவர்களை, கொலைகார கயவர்களை தூக்கிலிடு, தூக்கிலிடு.
பின்னர் பேராசிரியர் பாத்திமா பாபு கூறுகையில், ஸ்டெர்லைட் ஆலை முற்றிலுமாக தூத்துக்குடியிலிருந்து அகற்றப்பட வேண்டும். ஸ்டெர்லைட் போராட்டத்தில் பலியான தியாகிகளுக்கு நினைவு சின்னம் அமைக்கப்பட வேண்டும். மேலும் துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்கு காரணமான அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார்.
மக்களையும் காக்கும் ஒரு அறப்போரிலே தன்னுயிரை ஈகையாக தந்து இன்றைக்கு ஆறாம் ஆண்டு நினைவு நாளிலே நாம் இங்கு அவர்களுக்கு வீர வணக்கம் அர்ப்பணிக்க கூடியிருக்கின்றோம். சட்டம் உயர்நீதி உச்சநீதிமன்றத்திலே நமக்கு கிடைக்க வேண்டிய நீதி கிடைத்து விட்டது. நமக்கு சாதகமான ஒரு தீர்ப்பை மாண்புமிகு சந்திரசூட் அவர்கள் தந்திருக்கின்றார்கள். ஆனபோதும் தூத்துக்குடி மக்களின் ஒரு மனதிலே மகிழ்ச்சி இல்லை. காரணம், நீதிமன்ற தீர்ப்பு நமக்கு சாதகமாக இருந்தாலும் எங்களின் காயங்கள் ஆறும் விதமாக இந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதையை, அந்த பதினாறு உயிர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய மரியாதையை ஆட்சியாளர்கள், அதிகாரிகள் இன்னும் நமக்கு பெற்றுத் தரவில்லை என்பது வருத்தமான ஒரு உண்மை. அவர்களுக்கான நினைவு சின்னம், நினைவு தூண் வைப்பதிலே என்ன தடை இருக்க முடியும் என்று எங்களுக்கு புரியவில்லை. ஒன்று. இரண்டாவது, இந்த ஆலை இப்பேற்பட்ட ஒரு நற்சாலையை இங்கிருந்து அகற்றுவதுதான் அதனை அப்புறப்படுத்துவது என்பதற்கான அர்த்தம். ஒரு பூட்டை போட்டு சீல் வைத்து விட்டால் அது அடங்கிவிட்டது என்ற அர்த்தம் கிடையாது. செத்தப்பாம்பல்ல அது. என்றைக்கும் உயிர் தழக்கூடிய ஒரு பொருளாதார பலமும் அதிகார பின்புலமும் கொண்ட ஒரு ஆலை. அதனால் அது அக்குவேர் ஆணிவேராக இங்கிருந்து அகற்றப்பட வேண்டும் என்பது எங்களுடைய அடிப்படை கோரிக்கையாக இருக்கின்றது. மிக முக்கியமாக இந்த ஊர் மக்களின் மனங்களிலே கனன்று கொண்டிருக்கக்கூடிய இன்னொரு காயம் என்னவென்றால், இந்த படுகொலை நிகழ்த்தியவர்கள் இன்றளவும் தண்டிக்கப்படவில்லை. அந்த எங்களுடைய கோரிக்கையையும் அரசு ஆட்சியாளர்கள் எங்களுக்கு பல வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். எங்களுக்கு சாதகமாக அந்த நீதிமன்றத்திலும் அந்த வழக்கை முன்னெடுத்தார்கள். அவர்கள் இந்த கோரிக்கைகளையும் நிறைவேற்றி வைக்கும் பொழுதுதான் தூத்துக்குடி ஒரு சம் சுமூகமான ஒரு மனநிலைக்கு வரும் என்பதை இதன் மூலம் நான் பதிவு செய்கின்றேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.